பண்ணைக்கு பாதுகாவலன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வான்கோழி கினிக்கோழி இது ரெண்டுமே நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க இல்லையா, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இந்த பண்ணைக்கு பாதுகாவலன் இருக்கக்கூடிய இந்த வான்கோழி கினிக்கோழி இன்னைக்கு வந்து எல்லார் வீட்லயுமே வளர்க்கக்கூடியது தாங்க.
ஆமா.
ஒன்று பார்த்தோன்னா வான்கோழி வந்து கினிக்கோழியும் பார்த்தோன்னா வான்கோழியும் உங்க பாம்பு தொல்லைக்காக வளர்க்கலாங்க.
ம்.
வான்கோழி வந்து பார்த்தோன்னா இன்னைக்கு வந்து வீட்டு வீட்டுக்கு தேவைக்கு என்ன பண்ணலாங்க, அல்லது கடைக்கோ இல்லை தேவைக்கோ என்ன பண்ணலாம், கறிக்கும் யூஸ் ஆகுதுங்க.
Okay okay.
கினிக்கோழி பார்த்தோன்னா உங்களுக்கு முட்டையும் யூஸ் ஆகுது, கறிக்கும் யூஸ் ஆகுதுங்க.
ம்.
அதே மாதிரி பார்த்தோன்னா இது வந்து பாதுகாவலான இருக்கிறத விட நமக்கு வான்கோழி வந்து கறிக்கு, அதாவது பிரியாணிக்கு நிறைய பயன்படுத்துறாங்க. அந்த ரம்ஜான், அது கிறிஸ்மஸ், பக்ரீத் இந்த மாதிரி டைம்ல வந்து பார்த்தோன்னா நிறைய பிரியாணிக்கு தான் மேக்சிமம் வான்கோழி கேட்டிருக்காங்க.
கட்டாயமா. ம். பக்ரீத் அந்த டைமுங்கள்ல.
இந்த வான்கோழி பிரியாணின்றது அப்படின்னு பட்டைக்கோழி எல்லாம் பார்த்தோன்னா ஒரு எட்டு கேஜி வளரக்கூடியது.
ஓகே. சரி.
சேவலெல்லாம் பார்த்தோன்னா ஒரு பத்து கிலோ வருங்க.
பத்து கிலோ வரைக்குமே வரக்கூடியது.
ஆமா, ஒரு எட்டு டு ஒன்பது மாசத்துல உங்களுக்கு ஒரு எட்டு கேஜி பத்து கிலோ வளரக்கூடிய ரகம் இந்த வான்கோழிங்க.
ஓகே.
கினிக்கோழி அப்படின்னு பார்க்கும்போது ஒரு ஒன் ஒன்றரை டு ரெண்டு கேஜி வளரக்கூடியது தாங்க.
ரெண்டு கிலோ வரக்கூடியது.
ஆமாங்க.
ஓகே ஓகே
இது வந்து பார்த்தோன்னா பண்ணைக்கும் பாதுகாவலான இருக்கும். அடுத்தது வந்து பார்த்தோன்னா மக்களுக்கு வந்து கறிக்கும் யூஸ் ஆகக்கூடியதாக இருக்குங்க.
ஓகே பிரதர்.
வான்கோழி கறி அவ்வளோ டேஸ்டா இருக்குங்க. ஆ கட்டாயம் கட்டாயம்.
கட்டாயமா அது சாப்பிட்டு பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்,
ஆமா, அது முருவா இருக்கும் கறி, அந்த அளவுக்கு முருவா இருக்கும், டேஸ்ட் நல்லா இருக்குங்க, நல்லா இருக்குங்க.
நல்லா இருக்கும்.
சாப்பிட்டு பார்த்துங்களுக்கு தான் அந்த கறியினுடைய ருசி தெரியுங்க.
இப்போ ஓகேங்க. இப்போ வான்கோழி கினிக்கோழி இதெல்லாம் வந்து எத்தனை நாள் குஞ்சா கொடுக்குறீங்க, என்ன விலை நிலவரத்தில் கொடுக்குறீங்க?
வான்கோழியை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு பார்த்தோன்னா ஒரு மாச குஞ்சுகள், அதாவது கிட்டத்தட்ட ஒரு தேர்ட்டி ஃபைவ் டேஸ் அல்லது ஃபார்ட்டி டேஸ் அந்த குஞ்சுகளை வந்து பார்த்தோன்னா ஒரு இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்குங்க.
ஓகே. என்ன வெயிட் இருக்குங்க சுமார்?
வெயிட் வந்து பார்த்தோன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு கிராம் முந்நூற்றம்பது கிராம் இருக்குங்க.
ஒரு கால் கிலோவுக்கு மேலேயே இருக்கும்.
ஆமா, கால் கிலோக்கு மேல இருக்குங்க.
Okay okay.
கினிக்கோழி அப்படின்னு பார்க்கும்பொழுது உங்களுக்கு அது வெயிட் பார்த்தோன்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு வராதுங்க. மினிமம் பார்த்தோன்னா ஒரு இரநூறு இரநூத்தி இருபது கிராம் தான் கொடுத்துட்டு இருக்கோம்.
வராது வராது. ஓகே.
அது பார்த்தோன்னா நூத்தி முப்பது ரூபா கொடுத்துட்டு இருக்குங்க.
Month old.
Month old கொடுத்துட்டு இருக்குங்க.
ஓகே.